ரெண்டு மேட்ச் தோத்தவனே இந்த மேட்ச்சில் எங்களை ஈஸியாக வின் பண்ணி சீரீஸ் அழகாக ஜெயிச்சிடலான்னு பார்த்தீங்களா? அவ்வளோ ஈஸியாக விட்டுருவோமா? இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு பாகிஸ்தானுக்கும் நியூசிலாந்துக்கும் நடந்த மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச்சில் பாகிஸ்தான் நியூசிலாந்தை ரொம்ப அசால்ட்டாக வின் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு மேட்ச்சில் நியூசிலாந்து தாங்க ஃபஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி இரநூத்தி நாலு ரன்னு வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு ரன்னு வர்றதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாப்மேன் தாங்க. ஏன்னா மனுஷன் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி நாற்பத்தி நாலே பாலில் தொண்ணூற்றி நாலு ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. இவரோட அதிரடினால தான் நியூசிலாந்துனால இரநூத்தி நாலு ரன் எடுக்க முடிஞ்சுச்சு. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தவொடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி நாலு ரன்னு ஒன்றும் கம்மியான ரன்னு இல்லைப்பா, இந்த ரன்னை சேஸ் பண்ணுறது பாகிஸ்தானுக்கு ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் நடந்ததே வேற. முகமது ஹாரிஸும் ஹாசன் நவாஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே ரொம்ப சூப்பராக வந்து போய்கிட்டு இருந்துச்சு. நியூசிலாந்து ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எப்படியோ முகமது ஹாரிஸோட விக்கெட்டை வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பாகிஸ்தானை நியூசிலாந்துனால ஒன்றுமே பண்ண முடியலங்க. ஏன்னா ஹாசன் நவாஸும் சல்மான் ஆகாவும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து அசத்துனாங்க. இதனால இந்த மேட்சை பாகிஸ்தான் வந்து பதினாறு ஓவர் முடிவில் ரொம்ப அழகாக ஒம்பது விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு பாகிஸ்தான் இந்த மேட்சை இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் ஹாசன் நவாஸோட செஞ்சுரி தான். ஏன்னா மனுஷன் கடைசி நேரத்தில் வந்து செஞ்சுரி அடித்து பட்டை கிளப்பிட்டாரு. இன்னொரு பக்கம் சல்மான் ஆகா அவர் செஞ்சுரி அடித்தா நான் ஹாஃப் செஞ்சுரி அடிப்பேன் அப்படின்னு அவரும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இதனால பாகிஸ்தான் இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை பாகிஸ்தான் வின் பண்ணது மூலமாக இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக மாறி இருக்குங்க. ஏன்னா இந்த மேட்சை மட்டும் நியூசிலாந்து வின் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை வின் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. இப்போ பாகிஸ்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ணனால இன்னும் அடுத்து நடக்க போகிற ரெண்டு மேட்சை பொறுத்து தான் யார் இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ் வின் பண்ண போகிறாங்க அப்படின்றத வந்து சொல்ல முடியும். இதில் இந்த டி டுவெண்ட்டி சீரீஸில் ஸ்டார்டிங்கில் பாகிஸ்தான் வந்து ரொம்ப புவரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டி மேட்ச்சில் வெறும் தொண்ணூத்தோரு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. செகண்ட் டி டுவெண்ட்டி மேட்ச்லையும் தோத்துட்டாங்க. இப்போ இந்த மேட்சை ஜெயிச்சது மூலமாக பாகிஸ்தான் இந்த சீரீஸில் பெரிய கம்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதே மாதிரி அடுத்தடுத்த மேட்சை பாகிஸ்தான் வின் பண்ணுவாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.